அனைவருக்கும் வணக்கம். அனைத்து உறவுகளையும் நமது Sharing and Caring YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. அதுவும் யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நியூ பார்ன் பேபிஸ், எப்படின்னா ஒரு 5 மாதம் வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களை வச்சுருக்க அம்மாக்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன்னா இது வந்து ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் இதுக்காக வந்து ரொம்ப நம்ம வந்து பயப்படுவோம். அதை வந்து தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது இது எந்த மாதிரி வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு 3 மாதம், சில குழந்தைங்க வந்து ஒரு 5 மாதம் வரைக்குமே வந்துட்டு யூரின் போகிறப்ப ஒரு மாதிரி உடம்பு முறுக்கிட்டு அழுவுங்க. அப்புறம் யூரின் போய் முடித்தோடனே நார்மல் ஆயிடுங்க. அதே மாதிரி தான் மோஷனுக்கும். மோஷன் போகிறப்ப ரொம்ப உடம்பெல்லாம் முறுக்கி ரொம்ப அழுகுங்க. மோஷன் போன உடனே அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. இதை வந்து நம்ம பார்த்துட்டு ரொம்ப பயப்படுவோம். பட் இதில் வந்து 2 விஷயம் இருக்குது. ஒரு விஷயம் வந்து அந்த யூரின் போகிறதுக்கு முன்னாடியும் மோஷன் போகிறதுக்கு முன்னாடியும் குழந்தைங்க ரொம்ப வந்துட்டு முறுக்கிட்டு அழுகுறாங்க. பட் மோஷன் போன உடனே ஸ்டாப் ஆயிடுறாங்க அப்படின்னா நம்ம வந்து பயப்பட தேவையில்ல. பட் மோஷன் போய் யூரின் போனதுக்கப்புறமும் அழுகுறாங்கன்னா நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போகணும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஏன் மோஷனும் யூரினும் போகிறதுக்கு முன்னாடி குழந்தைங்க வந்து ரொம்ப அழுகுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நம்ம உடம்பு வந்துட்டு, அதாவது சாரி, குழந்தைங்க உடம்பு வந்து நம்ம குழந்தைங்க வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் எல்லா ஆக்ஷனுமே வந்துட்டு ஒரு நார்மல் ஆகிறதுக்கு, அந்த நம்ம குழந்தைங்களோட உடம்புல வந்து எல்லாமே நம்மளை மாதிரி நார்மல் ஆகிறதுக்கு ஒரு 3 months வரைக்கும் டைம் எடுக்கும். அப்போது நம்ம உங்களுக்கே தெரியும், மூளை தான் வந்து குழந்தைங்களுக்கு எல்லா சிக்னல்ஸுமே வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து மூளை தான் இதை பண்ணணும் இதை பண்ணணும்னு வந்து சிக்னல்ஸ் கொடுக்கும். அப்போது குழந்தைங்களுக்கு வந்து யூரின் வரும். பட் மூளை வந்து அந்த யூரினை போகணும்னு சொல்லி அந்த சிக்னல்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு சில செகண்ட்ஸ் ஏற்படும். அதில் நடக்கிற அந்த டிஸ்ட்ராக்ஷனால தான் குழந்தைங்க வந்துட்டு அதை வந்து ஒரு மாதிரி முறுக்கி அழுவாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே ஒரு மாதிரி கதகதப்பான உணர்வில் இருந்திருப்பாங்க. வெளியில் வந்து இந்த என்விரான்மெண்ட்டெல்லாம் அவங்க ஏற்றுக்கிறதுக்குமே அவங்களுக்கு ஒரு 3 மாதம் 5 மாதம் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா, நம்ம வந்து சூடு, இப்போ நம்ம வந்து தாய்ப்பால் கொடுப்போம், அப்போ நம்மளுமே நிறைய ஃபுட்லாம் சாப்பிட்ருப்போம். அது மூலியமாவோ இல்லை குழந்தைங்களை வந்து பார்க்குறவங்க தூக்குறது, அதுக்கு பெட்டில் படுக்கிறது, இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு வந்து சூடு பிடிச்சிக்கிறோம். இந்த சூடு பிடிக்கிற ரீசன்னாலையுமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து யூரின் போகிறப்ப, நம்மளுக்குமே சூடு பிடிச்சா யூரின் போகிறப்ப இதாகும்ல, பட் குழந்தைங்களுக்கு வந்து சொல்ல தெரியாது. அதுதான் இங்கே வந்து விஷயம். ஸோ இதை வந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நீங்கள் நல்லா தண்ணி குடிங்க, அவ்வளோதான் நான் சொல்வேன். இதுக்கு ஒரே ஒரு சிம்பிளான விஷயம், குழந்தைக்கு சூடு பிடிச்சிருக்குங்கிறதுக்காக நம்ம குழந்தைக்கு 6 மாதம் வரைக்கும் ஒரு 4-5 மாதத்துக்கு மேலே சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுக்கலாம். அதுவுமே வந்துட்டு ரேர் தான், ஒரு 6 மந்த்ஸாவது ஆகட்டும் குழந்தைக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு. பட் அது வரைக்கும்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு டெய்லியும் காலையிலேயும் சாயங்காலமும் குழந்தைக்கு வந்து தண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம், அதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம தான் தண்ணி குடிக்கணும். எனக்கு நான் ப்ரெக்னென்சி டயத்தில், பேபி பார்ன் ஆன டயத்தில் எனக்கு டாக்டர் சொன்ன ஒரு சின்ன அட்வைஸ், குழந்தை இந்த மாதிரி அழுகுதா, நம்ம தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி, இல்லை எப்போ நீங்கள் தாய்ப்பால் கொடுக்க போகிறீங்களோ அப்போல்லாம் ரொம்ப வேண்டாம், ஒரு 100 ml தண்ணி குடிச்சிட்டு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தா தாய்ப்பால் வந்து நல்லாவும் சுரக்கும், குழந்தைக்கு வந்து சூடு பிடிக்காது. இதுதான் இதுக்கான பெஸ்ட்டு சொல்யூஷன். நீங்கள் வேறு எதுவுமே பயப்பட வேணாம். இது பார்க்க ரொம்ப சின்ன விஷயமாக தான் தெரியும். பட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பேபிஸ்க்கும் சரி ப்ரெக்னென்சிக்கும் சரி நிறைய வீடியோஸ் இருக்குது, அதையும் நீங்கள் பாருங்கள். Thank you.